அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு தக்காளி சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான தக்காளி, தேங்காய், சோம்பு இதை மூணையுமே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆளாக்கில் ஒன்றரை ஆளாக்கு அரிசியை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற போட்டு வச்சுருங்க. அடுத்து நம்ம இதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளியும் தேங்காயும் பேஸ்ட் பண்ணி வச்சு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம குக்கிங்க்கு என்னென்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். சம் இந்த குக்கிங்க்கு தேவையான ஆயில் ஃபஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மூணையும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை அதை நறுக்கி அதோட போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ண மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் மிளகாத்தூள் சேர்த்துப்பேன். அதையும் போட்டு நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, இந்த சாப்பாட்டுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளியும் தேங்காயும், அதை வந்து அந்த ஒன்றரை ஆளாக்கு அரிசிக்கு மூணு ஆளாக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ அதை அளந்து ஊற்றுங்க. பேலன்ஸ்க்கு அது பத்தலை அப்படின்னா பேலன்ஸ்க்கு என்னவோ அதுக்கு தண்ணி அளந்து ஊற்றிடுங்க. கரெக்டாக மூணு ஆளாக்கு ஊற்றிடுங்க. இதோட சேர்த்து நான் தண்ணி சொல்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த காரத்துக்கு நான் மிளகாத்தூள் வேணுன்ற அளவு நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்க்க மாட்டேன், மிளகாத்தூள் சேர்த்தா அந்த கலர் நல்லாயிருக்கும் தக்காளி சாதத்துக்கு, அதுக்காக. அப்புறம் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் வந்து இதில் கரம் மசாலா கொஞ்சம் போடுவேன், போட மறந்துட்டேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபைனலாக அதை ஆட் பண்ணியிருப்பேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதி வந்ததுமே அரிசி கழுவி அதில் போட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியை எடுத்து அதில் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ விசில், என் விசிலுக்கு ஒரு மூணு, என்னோடய குக்கருக்கு ஒரு மூணு விசில் கரெக்டாக இருக்கும். உங்களுடைய குக்கருக்கு எவ்வளோ வருதோ டூனா டூ இல்லைன்னா த்ரீ வச்சு க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமேட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ விசில் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்ம அதை எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும் மேலே. இதை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ஃபுல்லாக கிளறி விடணும். உங்களுக்கு அதை கிளறதுக்கு வசதியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து அதை மாற்றிடுங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் என்ன பண்ணிடுங்க, சாப்பாடை அப்படியே மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் அந்த மேலே உள்ள மசாலாலாம் சாப்பாடில் போய் விழும், கரெக்டாக வரும். ஃபைனலாக நம்மளோட ஃபுட்டு இப்படி தான் ரெடி ஆகிருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். என்ன.